குபேரன் முன்னொரு காலத்தில் மாபெரும் திருடனாக இருந்திருக்கிறார். வறுமையினால் வேறு வழி இல்லாமல் திருட ஆரம்பித்த இவர் கோவில்களில் மட்டும் திருடுவதில்லை. இவர் ஒரு நாள் சிவன் கோவிலுக்கு சென்றபோது அந்த கோவிலில் ஏராளமான நகைகளும் செல்வங்களும் இருப்பதை காண்கிறார். அந்த சமயத்தில் காற்று பலமாக வீசவே கோவிலில் ஏற்பட்டிருக்கும் அத்தனை விளக்குகளும் அணைந்து விடுகிறது. சிவனின் அருகில் இருக்கும் தீபமும் அணையவே இருள் சூழ்ந்து விடுகிறது. சிவன் இருளில் இருப்பதை பார்த்து கொண்டிருந்த குபேரன் மீண்டும் விளக்குகளை ஏற்ற முயற்சிக்கிறார். ஆனால் பலத்த காற்று மறுபடியும் வீசி அதை அணைத்து அவருடைய முயற்சியை வீணாக்கி விடுகிறது. இப்படி தொடர்ந்து அவர் விடாமுயற்சியுடன் தீபத்தை ஏற்றுகிறார். இதை கண்ட ஈசன் மனம் மகிழ்ந்து அவருக்கு அருள் புரிகிறார். நீ அடுத்த பிறவியில் செல்வத்தின் அதிபதியாக இருப்பாய் என்று ஆசிர்வாதம் கொடுத்து மறைகிறார். இறைவனுக்கு தெரியாமல் செய்யும் சிறு கைங்கரியம் கூட மிக பெரிய வரத்தை கொடுக்கும் என்பதற்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது.